உயிரே உறவே தமிழே, வணக்கம். சென்னை திருவிக நகர் சட்டமன்ற உறுப்பினர் தாயகம் கவி அவர்களே, கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் அவர்களே, கோவை தெற்கு மாவட்டம் செயலாளர் தளபதி முருகேசன் அவர்களே, மாவட்ட துணை செயலாளர் திரு சாமிநாதன் அவர்களே, திரு மன்னன், திரு ரகு துரைராஜ், திரு இருகூர் சந்திரன் ஆகியோருக்கு வணக்கம். திமுகவின் நகர கழக ஒன்றிய கழக செயலாளர்களுக்கு வணக்கம். இங்கே இந்த பெருங்கூட்டத்திற்கு வலு சேர்க்கும் கூட்டணி கட்சிகளான காங்கிரஸ், மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, கொங்கு மக்கள் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சி, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நாடு காக்கும் பணியில் என்னுடன் நடந்து கொண்டிருக்கும் மக்கள் நீதி மய்யம் தொண்டர்களுக்கும் என் வணக்கம். திரு கணபதி ராஜ்குமார் அவர்கள் கவுன்சிலராகவும் மேயராகவும் பணியாற்றிய அனுபவம் உள்ளவர். நான் இந்த பரப்புரையை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான தேர்தல் பரப்புரையை துவங்கும் பொழுது இந்தியா வாழ்க, தமிழ்நாடு ஓங்குக, தமிழ் வெல்க என்ற கோஷத்துடன் புறப்பட்டேன். இன்று இங்கே மன நிறைவுடன் நிற்கின்றேன் உங்கள் முன்னால். எண்பது ஆண்டுகளுக்கு முன்னால் என்னை பெற்ற தந்தையார் திரு சீனிவாசவன் சீனிவாசன் அவர்கள் எந்த காரணத்திற்காக காந்தியார் பின்னாலும் காமராஜ் அவர்கள் பின்னாலும் சென்றாரோ அதே காரணங்களுக்காக கிட்டத்தட்ட நான் இன்று புறப்பட்டிருக்கிறேன் என்பதில் எனக்கு பெருமகிழ்ச்சி. என் தந்தையாரை நான் நினைவு கொள்வது போல் நீங்களும் உங்கள் மூதாதையரை நினைவு கொள்ளும் நேரம் இது. சிறைப்பட்டு செக்கிழுத்து வாழ்விழந்து மீட்டு தந்த சுதந்திரம், வெள்ளையரை வெளியேற்றிய அந்த தியாகம் இன்று இந்த கொள்ளையர்கள் கையில் நாட்டை கொடுக்கவா?
அந்த முன்னோர்களின் தியாகங்களை மறவாதீர்கள். நினைவிருக்கும், ஆனால் உடைய வாய்ஜாலம் பேசுபவர்களுடைய பேச்சில் மயங்கி விடாதீர்கள். பேச்சு செயலாகாது. சரி, ஒன்றிய பாஜக அரசு மீது எனக்கு என்ன கோபம் என்று கேட்கிறார்கள். எனக்கு யார் மீதும் கோபம் கிடையாது. சரி, நான் என்ன விடுங்க, உங்களுக்கு யார் மேலேயாவது கோபமா? நம்ம நல்லா இருக்கணும், அதுக்கு வழி செய்யற எல்லாருக்கும் வணக்கம் சொல்வோம், வந்தனம் சொல்வோம். அதற்கு மாறாக செய்பவர்கள் நமக்கு விரோதிகள் கூட இல்லை, வேண்டாதவர்கள். வேண்டாம். நல்ல ஜனநாயகம் என்பது என்ன யோசித்து பாருங்கள். அனைவருக்கும் சமமான வாய்ப்பு, அனைவர் அவரவர் உரிமை அவரவர்க்கு, அவரவர் மதம், அவரவர் கடவுளர், அவரவர் உணவு, அவரவர் உடை என்று அனைவருக்கும் சமமான நீதி வழங்குதல் தான் ஜனநாயகம். அதுதான் தர்மம். புத்தர் சொன்ன அந்த தம்ம பதம், நேர் வழி என்பது அதுதான். பாக்கி சொல்லும் தர்மங்கள் எல்லாம் வெவ்வேறு அர்த்தத்தில் சொல்லிக் கொண்டு வருகிறார்கள். உங்களுக்கு ஒன்றை ஞாபகப்படுத்துகிறேன். உலகின் மிகப்பெரிய தேர்தல் இது. தொண்ணூத்தி ஏழு கோடி பேர் நீங்கள் ஓட்டளிக்க போகிறீர்கள். இது இரண்டாவது சுதந்திர போர் என்றால் மிகையாகாது. இன்று பத்தொன்பதாம் தேதி நீங்கள் சரியான முடிவெடுத்தால் நமக்கு சுதந்திர நாள் ஜூன் நான்காம் தேதி. மறந்து விடாதீர்கள். பத்து வருடத்திற்கு முன்னால் இருந்த சூலூர் அல்ல இது. யோசித்து பாருங்கள். தொழில்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. இங்க வந்து இப்ப ஏர்போர்ட் கொண்டு வரேன், ரயில் விடுறேன் அப்படின்னு ரீல் விடுறது எலெக்ஷனுக்காக தானே. அப்படி செய்யறதா இருந்தா பத்து வருஷம் கொடுத்தீங்கல்ல, அதுல செஞ்சிருக்க வேணாமா?
செஞ்சது எதுன்னு சொல்றேன். இப்ப எழுபது வருடம் நாடு முன்னேறி இருக்குங்கிறாங்களே, தமிழ்நாட்டை எடுப்போம். எழுபது வருடமாக கட்சி பாரபட்சம் இல்லாமல் நாம் எழுபது வருஷமாக படிப்படியாக பெரிய உதவி மத்திய அரசிடமிருந்து வந்தது என்று சொல்ல முடியாது. ஆனால் படிப்படியாக பல தலைவர்கள் நம்மை முன்னுக்கு கொண்டு சென்ற திராவிட மாடல் இது. திராவிடர்கள் இயற்றிய மாடல் இது. இங்கே தமிழ்நாட்டில் இருக்கும் பள்ளிகள், கல்லூரிகள், மருத்துவமனைகள், தொழிற்சாலைகள், போக்குவரத்து இதற்கு நிகராக ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் தேடி பார்த்தால் கூட கிடைக்க கிடைப்பது கடினம். இல்லைங்க, எங்களுக்கு அப்படியே இருக்கிற மாதிரி தான் இருக்கு, நாங்க இந்த ஊருக்காரங்க, எங்களுக்கு தெரியாது, இந்தியாவில எப்படி இருக்குன்னு தெரியாதுன்னு சொன்னீங்கன்னா உங்க கூட வேலை செய்யறாங்கல்ல அவங்க கிட்ட கேளுங்க, கேசே ஹோ பாய் அப்படின்னு கேளுங்க. அப்ப சொல்வாரு, வஹா சத்யா நாஷ் ஹோ கயா, சர்வநாஷ் ஹோ கயா, யஹாं ஆ கயா மே அப்படின்னுவாரு. அதோட அர்த்தம் என்னன்னு சொல்றாங்க, எல்லாத்தையும் நாசம் பண்ணிட்டாங்க, வேலை தேடி உங்க ஊருக்கு வந்திருக்கேன், என்ன பார்த்துக்குங்க சகோதரரே என்று அவரை சொல்ல வைத்திருக்கிறார்கள். இவர்களா உங்களுக்கு நல்ல எதிர்காலத்தை தரப்போகிறார்கள். அதாவது பாஜக மாடல் வர்சஸ் திராவிட மாடல், அப்படித்தானே மல்யுத்தம் செய்ய செய்து விளையாட்டு பார்க்கிறீர்கள். இது விளையாட்டு அல்ல, உங்கள் வாழ்க்கையுடன் விளையாடி விடுவார்கள். இருபத்தி ஓரு பணக்காரர்கள் எழுபது கோடி மக்களின் சொத்தை குவித்திருக்கும் மாடல் பாஜக மாடல். அதுவா வேணும் உங்களுக்கு? ஏழையின் சிரிப்பில் இறைவனை பார்க்கும் இந்த மாடல் தான் நல்ல மாடல், இந்தியா பின்பற்ற வேண்டிய மாடல். எல்லோருக்கும் ஒரு சாதனை பட்டியல் உண்டு. யார் பயன் பெற்றார்கள் என்பதுதான் முக்கியம். உள்ளூர் பணக்காரனை உலக பணக்காரனாக்குவது சாதனை அல்ல. கடைநிலை ஏழையை கடை தேற்றுவதுதான் சாதனை. பல முதலாளிகளை தொழிலாளிகளாக்கி இருக்கிறது பாஜக அரசு. அமெரிக்கா முன்பு எப்படியாவது போரை முடித்து விட வேண்டும் என்பதற்காக ஜப்பான் மீது இரண்டு அணுகுண்டுகளை போட்டார்கள். ஹிரோஷிமா, நாகசாக்கி மாதிரி போன்ற இரண்டு நகரங்கள். அதே மாதிரி இங்கேயும் ரெண்டு போட்டாங்க, டிமானிட்டைசேஷன், ஜிஎஸ்டி. அதுல நல்ல முதலாளியா இருந்தவங்க எல்லாம் இன்னைக்கு தொழிலாளியா பட்டறையெல்லாம் வித்துட்டு தொழிலுக்கு வந்துட்டாங்க. இதுதானா நமக்கு செங்கோல்? ஏதோ ஜுவல்லரி ஷாப்ல பண்ண செங்கோலை கையில பிடிச்சுக்கிட்டு இருக்கிறது செங்கோல் அல்ல. உங்கள் ஒவ்வொருவர் கையிலும் இருக்கிறதே இந்த விரல், அதுதான் செங்கோல். அதில் நீங்கள் வைக்கும் புள்ளிதான் பெரிய புள்ளி யார், சின்ன புள்ளி யார் என்பதை முடிவு செய்யும். தேர்தல் நாள் ஏப்ரல் பத்தொன்பது. சின்னம் உதயசூரியன், வேட்பாளர் திரு பி கணபதி ராஜ்குமார். மறந்து விடாதீர்கள், இது உங்கள் வாழ்க்கைக்கான போர். ஜூன் நான்காம் தேதி விடுதலை கிடைக்க வேண்டும் என்றால் இன்று அதற்கு சிந்தித்து நீங்கள் செயல்பட வேண்டும். இந்த பக்கம் திரும்பு, அந்த பக்கம் திரும்புங்கிறீங்க. நீங்க நல்வழிக்கு திரும்புங்கள். தமிழகமே உங்களை நோக்கி திரும்பும், நாடு உங்களை நோக்கி திரும்பும், திராவிட மாடலை நோக்கி திரும்பும். அப்படி திரும்பினால் நாளை நமதே. வணக்கம். நாளை, நாளை, நாளை. நன்றி, வணக்கம்.